திரு சுப்பிரமணி, எப்படி பார்க்குறீங்க? இதில் இந்தியாவின் நிலைப்பாடு தொடர்பான உங்களுடைய கருத்து என்ன?
சரி, முதல்ல indian மக்கள், பொதுமக்கள் வந்து நம்ம வந்து அச்சப்பட தேவையில்லை. ஏன்னா வந்து உடனே நிறைய வலைதளங்கள் என்ன போறதுன்னா, இப்போ அடுத்து நீங்க கேட்ட மாதிரி விலைவாசி எப்படி உயரப் போகிறது, பங்கு சந்தை இப்போ 2 நாள்ல பார்த்தீங்கன்னா 2800 பாயிண்ட் அடி வாங்கிட்டாங்க, 3000 பாயிண்ட் கிட்ட கீழே வந்துடுது. அதனால நமக்கு வந்து எக்கானமில வந்து பெருசா பாதிப்பு ஏற்படும் அப்படின்லாம் வந்து நிறைய மீடியாக்கள் வந்து தரவுகள் வந்துட்டு இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் பேனிக் ஆக வேண்டாம். ஏன்னா இதே மாதிரி தான் 2022 ரஷ்யா உக்ரைன் வாரம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து குரூட் ஆயில் விலை வந்து மேலே போயிடும், அதுக்கப்புறம் indian பொருளாதாரமே சரிஞ்சிடும்லாம் சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சென்செக்ஸ் வந்து 55,500 பாயிண்ட், இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 85,000 பாயிண்ட் கிட்ட வந்துடுது. ஸோ அதனால பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, முதல்ல பங்கு சந்தையில இருக்கிறது வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடுற மாதிரி, T20 மாதிரி நினைச்சக்கூடாது. டப்பு டப்புன்னு அடிச்சு பணத்தை எடுத்துடலான்ற மாதிரி இல்லாம லாங்கா ஒரு 5 இயர் டேர்ம் போட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சந்தை மீண்டும் மேலே வரும். அதனால பதட்டப்பட வேண்டாம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இஸ்ரேல் அண்ட் ஈரான் ரெண்டு பேர்ட்டையும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரேட் பேலன்ஸ் ரெண்டு பேர்ட்டையும் நம்ம வந்து இம்போர்ட் பண்றோம், நம்ம ரெண்டு கண்ட்ரிகளோட எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். பட் ரெண்டு பேர்ட்டையும் பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு பேர்ட்டையும் நம்ம பாசிட்டிவ் பேலன்ஸ் வச்சிருக்கோம். நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க Israel and Iran in terms of their imports, நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க அவங்க. அதனால பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த விதமான பாதகமும் வராது.
என்ன நிலைகள்ல நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க?
அதான் சரி, அதாவது இங்கே நம்ம அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல நெட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம $100 பில்லியன் வந்து அவர்கள் தான் நமக்கு தருகிற மாதிரி ட்ரேட் பேலன்ஸ் இருக்கிறது இன்னைக்கு தேதியில. அதனால வந்து நமக்கு வந்து எஸ், ஈரான்ல இருந்து க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. அதற்கு வந்து இப்ப நமக்கு ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி இருக்கு, ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ட் அதை தாண்டி பாத்தீங்கன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் வரும்போதே நம்ம ஸ்ட்ராட்டஜிக் ரிசோர்ஸ் வச்சிருக்கோம். அந்த மாதிரி இந்த மாதிரி போர் சூழும் அபாயங்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுதான் வந்து ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ்ஸ் வச்சிருப்பாங்க க்ரூட் ஆயில்ல. ஸோ அதை வந்து தக்க சமயத்தை ரிலீஸ் பண்ணும்போது பிரைஸை கண்ட்ரோல் பண்றது, இது ரெண்டு தான் பண்ணாங்க ஆக்சுவலா. ரஷ்யா உக்ரைன் வார்ல வந்து ஏன் வந்து பிரைஸ் மேல போல, நம்ம பாதிக்கப்படலை அப்படின்றதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்னு, ரஷ்யாட்ட வந்து ரூபல்ல வந்து க்ரூட் ஆயில வாங்கினோம், நிறைய இது லோக்கல் கரன்சில கொடுத்து, plus strategic reserves 5 billion reserves, 5 billion crude oil reserves வந்து பேரல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணதுனால நமக்கு லோக்கல் சந்தையில வந்து நமக்கு வந்து ஆயில் கிடைச்சது நமக்கு. ஸோ இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிக் இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் விலை வந்து இந்த விலையில கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்றது என்னோட நம்பிக்கை. இதுல மிக முக்கியமா என்ன பார்க்கணும்னா, அமெரிக்க தேர்தல் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ நவம்பர் 7 நினைக்கிறேன், முதல் வாரத்தில் நடக்க போத்தீங்களா? அது வரைக்கும் இந்த போர் வந்து இப்படி அப்படிதான் போயிட்டு இருக்கும். அதாவது ட்ரம்ப்பே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கிறாரு, நான் பிரசிடென்டா இருந்தேன்னா இந்த போர் நடந்திருக்காது. இந்த கமலா ஹாரிஸ் அவங்க பிரசிடென்ட் கேண்டிடேட் சொல்லும் போது நீங்க உங்கள் சார்ந்த கட்சி வந்து இதை வந்து தடுக்க தவறி விட்டது அப்படின்றாரு.
ஓகே, அவர் வந்து எந்த இதுல சொன்னாரு தெரியாது, ஜோக்கா சொன்னாரா உண்மையா சொன்னாரா தெரியாது, அதுதான் சொல்லியிருக்காரு அவர். ஸோ அதனால இந்த தேர்தல் நடைபெறும் வரைக்கும், தேர்தல் முடிவுகள் வர வரைக்கும் அமெரிக்காவோட தலையீடு பெரிதாக இதை கண்ட்ரோல் பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும்னு இருக்காது. ஏன்னா ஒருத்தர் வந்து அட்வான்டேஜ் எடுக்க பார்ப்பாங்க. இப்போ வந்து போர் நிறுத்தி வச்சுக்கோங்க, அது வந்து இப்ப இருக்கிற கமலா ஹாரிஸ் அவங்க அந்த பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் அட்வான்டேஜா போகும். இல்ல ட்ரம்ப் ஒண்ணுன்னா அவங்க வந்து அப்படியே வந்து நீட்டிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து உலக பொருளாதாரத்துல ஜியோ பாலிட்டிக்ஸ்ல வந்து இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப ஈரானுக்கு வந்து ரஷ்யாவும் சைனாவும் சப்போர்ட் பண்றாங்க பாத்தீங்களா, இஸ்ரேலுக்கு வந்து யூஎஸ் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான பிம்பங்கள் வந்து இருக்குது இல்லையா? இதை வந்து உடைக்கணும் அப்படின்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட் முடிந்ததுக்கு அப்புறம் அதற்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா ஒரு சுமூகமான தீர்வோ இல்லைன்னா ஒரு பேச்சுவார்த்தையோ ஆரம்பிக்கும். இல்ல அது வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்படிதான் போயிட்டு இருக்கும்.
ஓகே. இல்ல இதுல இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து தான் சிலரும் வந்து தங்களுடைய விஷயங்களை சொல்றாங்களா?
இன்னொன்னு india கண்டிப்பாக வந்து india வந்து இந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்க.
ஏன்னா
இஸ்ரேல் செய்தது சரியோ இல்ல ஈரான் செய்தது சரியோ அவங்க வந்து ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அந்த மாதிரியான
இல்ல அது எடுக்கணும்னு சொல்றாங்கல்ல, ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு, குறிப்பா 1988 ஆதரவா ஓட்டு போட்ட நாடு india.
கண்டிப்பா
அதற்கு பிறகு கொஞ்சம் ஒரு ஒரு சமீபத்திய ஒரு 20 ஆண்டுகளா வந்து இஸ்ரேல் பக்கம் ஒரு வெளிப்படையா சொல்ல முடியாத, அதிகாரப்பூர்வமா அறிவிக்காத ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வந்தப்ப அதனை புறக்கணித்த 54 நாடுகள்ல இந்தியாவும் ஒரு நாடு. ஒரு காலத்துல பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருந்து நிலைப்பாடுகளை எடுத்து உறுதியா இருந்த நாடு இன்னைக்கு வெளிப்படையா சொல்ல முடியாம இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. அது ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலை வருதுன்னு கேட்கிறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு தெரியும், உங்களுக்கு இந்த கமர்ஷியல் ரூட் ஒன்று போட்டிருக்காங்க, Indo Middle East Europe corridor சொல்லிட்டு.
எஸ்.
ஓகே, இங்க india அந்த கிழக்கு indian நாடுகள்லேருந்து மேலே யூரோப் வரைக்கும் போகிறதுக்கான ஒரு சந்தை பொருளாதாரத்துக்காக Indo Middle East Europe corridor வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அதுல வந்து இஸ்ரேலையும் நம்ம வந்து டச் பண்றோம், இஸ்ரேலோட போர்ட் மூலமாக போகுது. அப்புறம் மிடில் ஈஸ்ட்ல வந்து தரை வழியாக போக்குவரத்து நடக்க போகுது, சந்தை போக்குவரத்து நடக்க போகுது.
ம்
ஸோ இதுல வந்து இஸ்ரேலும் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதாவது இஸ்ரேலோட கண்ட்ரியில உள்ள போர்ட்ல நம்ம ஈடுபட்டிருக்கிறோம் அவங்க நெட்வொர்க் கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுல.
ம் ம்
பிளஸ் ஈரான் மிடில் ஈஸ்ட் வழியாகவும் போறது இப்போ.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா india வந்து சென்ட்ரல் ஏஷியால இல்லை சென்ட்ரல் ஏஷியால உள்ள கண்ட்ரிஸ் எக்கனாமிக்கா பூம் ஆகிறது, வளர்ந்து வருகின்ற நாடுகளை வந்து தடுப்பதற்காகவும் அமெரிக்கா அண்ட் சைனா ரெண்டு பேரும் பண்ற ஒரு சதியா கூட பார்க்கலாம். ஏன்னா வந்து இப்போ மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற கண்ட்ரிஸா இருக்கட்டும், ஏஷியா இருக்கிற கண்ட்ரிஸா இருக்கட்டும், இப்போ we are growing compared to European countries.
ம்
European கண்ட்ரீஸ்லாம் இப்போ ரெசெஷன்ல இருந்து இப்போதான் மேலே வராங்க.
ஓகே.
ஏன்னா வந்து முன்னாடியே உங்களுக்கு தெரியும், அதாவது ஒரு யூரோப்பியன் பிரஸ் மீட்ல கூட ஜெய்சங்கர் சொன்னார், ரஷ்யால இருந்து ஏன் வந்து நீங்க ஆயில் வாங்குறீங்கன்னு கேட்டதுக்கு வந்து அது வந்து வெளிப்படையா சொன்னார், இது எங்க நாடுகள், எங்க நாட்டில் உள்ள மக்களை காப்பாற்றுவதற்கு நாங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், அதுதான் நாங்க பண்ணுவோம். அது வந்து நீங்க நினைக்கிற பதிலாக இல்லாம இருக்கலாம்.
ம்
ஓகே, அதாவது ஒரு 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 நாடை மட்டும் சார வேண்டும், இல்லை ஒரு நாட்டுக்கு மட்டும் நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டும்ன்றது வந்து மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கலாம்.
ம்
அந்த எதிர்பார்ப்பு வந்து அரசியல் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்கத்தில் இருக்கிறவங்க அப்படி சொல்லுவாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை, டிப்ளமேட்டிக்கா தான் வெளிப்படுத்த முடியும்.
ஓகே. திரு சுப்பிரமணி, உங்களுடைய நிறைவு கருத்து.
அதான் இன்னும் எனக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலை வந்து இந்த பதற்றமான சூழ்நிலை கண்டிப்பாக இதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படியே ஈரான் தாக்குதல் பண்றதோ இல்லை இஸ்ரேல் தாக்குதல் பண்ணும் இன்னும் ஓரிரு மாதங்களுக்கு நடக்கும். எப்படி ரஷ்யா உக்ரைன் வாரில் இனிஷியலாக அப்படி நடந்ததோ அதுக்கப்புறமா கொஞ்சம் டோன் டவுன் ஆவாங்க. அதற்கு எல்லாரும் சொன்ன மாதிரி பெரிய அண்ணன் பின்னாடி இருந்து அதை இயக்க ஆரம்பிப்பார். அவருக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து ஈரானை வந்து சாந்தப்படுத்துவாங்க, இல்லை இஸ்ரேலுக்கு வந்து இது பண்ணிட்டு அங்க வந்து ஒரு பதற்றம் இல்லை அமைதி குறைந்த மாதிரி இருக்குமே தவிர, பட் இவர்களுக்குள்ள ஒரு அந்த நீர்பூத்த நெருப்பு மாதிரி அடியில வந்து அந்த பகை இருக்கதான் செய்யும். அது அவர்களுக்குள்ள தான் தீர்த்துக்கணும் அவங்க. இது வெளியிலேருந்து வந்து எவ்வளவு நாள் நம்ம சொல்யூஷன் கொடுக்க முடியும். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்து இந்த ஒரு கடந்த 2 வருடங்களை பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் வாரினால பெரிதாக நமக்கு வந்து பொருளாதார தாக்கம் ஏற்பட்டதானா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலம் எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களும் வளர்ச்சி தான் அடைஞ்சிருக்குது. அதனால இது ஒரு ஷார்ட் டேர்ம்ல வந்து கொஞ்சம் ஒரு ஜர்க்கு வரும். பட் நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஓரிரு வருடங்கள்ல நமக்கு வந்து வளர்ச்சி தான் போகும்ன்றது தான் என்னோட கருத்து.
நன்றி.